குவைத்தை பொறுத்தளவுக்கு தமிழர்கள் உட்பட ஏராளமான இந்தியர்கள் அங்க பணி செய்து வருகிறார்கள். ஓட்டுநர்கள் மற்றும் பல்வேறு தொழிற்சாலைகளிலே தொழிலாளர்கள் என ஒரு 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அந்த குவைத்திலே முழுவதுமாக பணியாற்றி வருகிறார்கள். மிக முக்கியமாக 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் அங்கு பணியாற்றுவது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அவர்கள் பணி முடித்துவிட்டு அப்பகுதியிலே கிடைக்கக்கூடிய கள்ளச்சாராயத்தை அவர்கள் அருந்தி இருக்கிறார்கள். அந்த கள்ளச்சாராயம் குடித்ததினால் அவருக்கு உடனடியாக உடல் உபாதைகள் ஏற்பட்டு உடல்நல கோளாறு ஏற்பட்டு அவர்கள் மயக்க நிலைக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் ஒன்றன் பின் ஒன்றனாக அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய குடியிருப்புகளில் இருந்து அவர்கள் ஆம்புலன்ஸ் மூலமாக குவைத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் அதிலே 3 நாட்களிலே 16 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கிறது. மேலும் 40 இந்தியர்கள் ஒட்டுமொத்தமாக அங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக.